கலா சங்கம் குளோபல் தொடக்க விழா கோவை கிக்கானிக் பள்ளியில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. கலா சங்கம் குளோபல் தொடக்க விழா கோவை கிக்கானிக் பள்ளியில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதுகுறித்து கலா சங்கம் குளோபல் நிறுவனர்கள் கீதா உபாத்யாயா, ஸ்ரீபதி உபாத்யாயா ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவின் பல்வேறுபட்ட படைப்புகளை, மரபுகளை கொண்டாடும் மற்றும் இணைக்கும் நோக்குடன் கலா சங்கம் குளோபல் அமைப்பு இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. படைப்பாற்றலின் சங்கமம் எனும் தத்துவம் கலா சங்கம் குளோபல் அமைப்பின் தொலைநோக்கு இந்தியா முழுவதிலும் மற்றும் உலகெங்கிலும் படைப்பாற்றல் சங்கமிக்கும் ஒரு துடிப்பான தளத்தை உருவாக்குவதே ஆகும். படைப்பாற்றலின் சங்கமம் என்ற தத்துவத்தை வேரூன்றிய இந்த அமைப்பு இந்திய கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் வளமான மற்றும் பன்முகத்தன்மை வாய்ந்த மரபுகளை உலக அளவில் ஊக்குவிக்கவும், பாதுகாக்கவும், பரப்பவும் இலக்கு கொண்டுள்ளது. கலைகளை இணைக்கும் பாலங்கள் இந்தியாவின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு கலை மரபுகளுக்கு இடையே அர்த்தமுள்ள பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதன் மூலம் கலைஞர்கள், கலை வடிவங்கள், நிறுவனங்கள் மற்றும் பார்வையாளர்களை ஒன்றிணைக்க இந்த அமைப்பு முயல்கிறது. கவனமாக திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகள், பட்டறைகள், கூட்டுப்பணிகள், ஆராய்ச்சிகள், கலாச்சார உரையாடல்கள், தேசிய மற்றும் சர்வதேச விழாக்கள், கலைஞர்களுக்கான வசிப்பிட திட்டங்கள், விளக்க உரைகள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த கூட்டுப்பணிகள் மூலம் கலைஞர்கள் மற்றும் கலாச்சார பணியாளர்களுக்கு நிலையான வாய்ப்புகளை உருவாக்கவும் கலை சிறப்பை வலுப்படுத்தவும் இந்த அமைப்பு திட்டமிட்டுள்ளது. இளம் மற்றும் வளர்ந்து வரும் கலைஞர்கள், அத்துடன் சிறப்பு தேவைகள் கொண்டவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கும் பாரம்பரிய அறிவு அமைப்புகள் மற்றும் மூத்த கலைஞர்களை கௌரவிப்பதற்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். இந்தியாவில் அடுத்தடுத்து தொடக்க விழாக்கள். கலா சங்கம் குளோபல் அமைப்பின் முதல் தொடக்க விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வாரணாசியில் வெற்றிகரமாக நடைபெற்றது. அடுத்ததாக கோவை நகரில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று மாபெரும் தொடக்க விழா நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் பல நகரங்களில் தொடங்க திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒன்று இதேபோன்ற தொடக்க விழாக்கள் இந்தியாவின் மற்ற முக்கிய நகரங்களிலும் ஏற்பாடு செய்யப்படும். கோவை விழாவின் சிறப்பு நிகழ்ச்சிகள் படைப்பாற்றல் மூலமான சங்கமம் என்ற அதன் தத்துவத்துடன் இணைந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று கோவையில் நடைபெறவுள்ள தொடக்க விழாவின் கலை நிகழ்ச்சியில் வாரணாசி, ராஜ்கோட், சென்னை, புவனேஸ்வர், கோவை மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவின் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்ற உணர்வை பிரதிபலிக்கும் கலை படைப்புகள் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும் என்றனர். உடன் இக்காலி பள்ளியின் தாளாளர் பிரதீப் சிக்கானி உடனிருந்தார்.
எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள், நமஸ்காரம் and good morning to everyone. என்னுடைய பேர் கீதா உபாத்யாய். நான் கோயம்புத்தூரில் வசிக்கிறவள். அண்ட் இது என்னுடைய கணவர் டாக்டர் ஸ்ரீபதி உபாத்யாய். அண்ட் இது இந்த trustee of the school and the correspondent of the Kikani Vidya Mandir. இது வந்து கலா சங்கம் குளோபல் அப்படின்னு ஒரு ஸ்தாபனம் இங்கே ஆரம்பிக்கிறோம். இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அஞ்சே கால் மணிக்கு இந்த கிக்கானி ஸ்கூலில் லான்ச் பண்ணுறோம். அண்ட் கலா சங்கம் குளோபல் வந்து இங்கிலாந்தில் நாங்கள் கலா சங்கம் அப்படின்னு நைன்டீன் நைன்டி த்ரீ ஆரம்பித்து முப்பது வருஷம் நடத்தினோம். அதனோட மு முக்கியமான குறிக்கோள் என்னென்னா, கலை வழியாக எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணுன்ட்டு, north, south, east and west. அந்த கான்செப்டில் நாட்டியம் மட்டும் இல்லை, நான் பாட்டு, விஷுவல் ஆர்ட்ஸ், பெயிண்டிங், போய்ட்ரி, நிறைய கலைகள் சேர்ந்தது அது. அதுவும் முக்கியமான ஃபோக்கஸ் எங்களுக்கு வந்து it's is on people with disability and special needs, autism, இதுக்கெல்லாம் வேலை பண்ணியிருக்கோங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுனால அதே மாடல் இங்கே கொண்டு வந்து ரெப்ளிகேட் பண்ணணும்னு பண்ணுறோம். இப்போ வ ஃபஸ்ட்டு லான்ச் வாரணாசியில் நடந்தது முப்பதாம் தேதி நவம்பர். இப்போ வந்து இருபத்தோராம் தேதி இங்கே, அதுக்கப்புறம் சென்னையில் நடக்கிறது on the thirty first of January. இதில் என்னென்னா, நார்த்துலேருந்து ஆர்டிஸ்ட் கோயம்புத்தூரில் இங்கே கொண்டு வரோம். வாரணாசிலேருந்து மூணு பேர் வராங்க, tabla artist and Kathak dancer. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து வராங்க. அப்புறம் இங்கே ரொம்ப பார்க்காத ஒரு ந நடனம் ஒடிசின்னு, அது புவனேஸ்வர்லேருந்து வராங்க, which is an Italian lady who has studied Odissi. இந்தியாவிலேயே முப்பது வருஷம் இருந்து பயிற்சி பண்ணி தன் வாழ்க்கையை அதுக்கு கொடுத்தவங்க, அவங்க வராங்க. அப்புறம் இங்கே லோக்கல் குரூப்ஸ்லேருந்து ரெண்டு மூணு பேர் பண்ணுறாங்க. இதில் என்ன முக்கியமான நோக்கம் என்னன்னா, எல்லாரையும் கலந்து ஒன்று சேர்க்கணும். கலாவுக்கு அர்த்தம் கலைகள், சங்கம்ன்றது எல்லாம் ஒன்றா சேர்க்கறது, அதுதான் மெயின் குறிக்கோள். அதை வச்சு நாங்கள் இதை ஆரம்பிக்கிறோம்.